மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக கட்சியில் சேர்ந்ததற்கு பிறகு அவர் நெற்றியில் திருநீறு இடுவதில்லை. ஆனால் திமுக கட்சியில் சேர்வதற்கு முன்பு எம்ஜிஆர் அவர்கள் திருநீறு குங்குமம் அணிந்து நிறைய புகைப்படங்களை எடுத்துள்ளார். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் திமுக கட்சியில் சேர்ந்ததற்கு பிறகு அவர் ஆத்திகரா அல்லது நாத்திகரா என்று சிலர் கேள்வி எழுப்பினார்கள். நான் கடவுள் இல்லை என்று கூறுபவன் அல்ல. என்னுடைய தாய் மூகாம்பிகையை கும்பிடுபவர். அதற்காக நான் அவரிடம் கடவுள் இல்லையே என்று கேட்டதில்லை. நான் செய்யும் தொழிலைத்தான் கடவுளாக நம்புகிறேன். ஆனால் மற்றவர்களுக்கு இருக்கும் கடவுள் நம்பிக்கையில் நான் தலையிடுவதில்லை என்று உருக்கமாக கூறினார். இருந்தாலும் கூட ஒரு சில பேர் எம்ஜிஆர் ஆத்திகரா அல்லது நாத்திகரா இந்த கேள்வி குறித்து அந்த காலத்தில் திண்ணைகளில் பட்டிமன்றமே நடக்கும். கடவுள் நம்பிக்கை என்பது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட விஷயம் என்றாலும் லட்சக்கணக்கானோர் பின்பற்றக்கூடிய ஒருவரின் தனிப்பட்ட நம்பிக்கை விவாதிக்கப்படுவது இயல்புதான். அதுவும் எம்ஜிஆர் திமுகவில் இருந்தவர் என்னும் போது இந்த கேள்வியின் வீரியம் கூடியது. திமுக ஒரு நாத்திக கட்சி என்று அந்த காலத்தில் மட்டுமல்ல, இப்போதும் கூட தவறான கருத்து சிலரிடம் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் அவர் நாத்திகர். ஆனால் அவர் தொடங்கிய திமுக நாத்திக கட்சி என்று அவர் அறிவித்தது இல்லை. 1953இல் தந்தை பெரியார் பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டம் அறிவித்தார். அப்போது அந்த போராட்டம் குறித்து அண்ணாவிடம் கேட்கப்பட்டது. அவர் அதற்கு, நாங்கள் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம் என்று பதிலளித்தார். எம்ஜிஆர் ஆரம்பத்தில் காங்கிரஸ் ஆதரவாளராக இருந்தபோது கழுத்தில் மணிமாலையுடன் நெற்றியில் திருநீறு அணிந்து இருப்பார். அண்ணாவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் சேர்ந்த பிறகு மத சின்னங்களை அணிவதில்லை. மேலும் திமுகவில் சேர்ந்த பிறகு புராண பக்தி படங்களில் நடிப்பதை தவிர்த்தார். இதனால் தேடி வந்த பல பட வாய்ப்புகளையும் நிராகரித்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆண்டவனின் பெயரால் மூட நம்பிக்கையை பரப்புவதும் மக்களை ஏமாற்றுவதுமான காரியங்கள் கூடாது என்றுதான் எம்ஜிஆர் கருதினாரே தவிர கடவுள் மறுப்பு கொள்கையை அவர் பிரச்சாரம் செய்தது இல்லை. கோயில் கூடாது என்பது அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதுதானே திராவிட இயக்கத்தின் நோக்கம். எந்த மதத்தினரின் நம்பிக்கைகளையும் எம்ஜிஆர் புண்படுத்துவதும் இல்லை. தனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு என்பதை அவர் மறுத்ததும் இல்லை. நாடக கம்பெனியில் நடித்து கொண்டிருந்த போது திருப்பதி சென்று வெங்கடாச்சலபதியை தரிசித்திருக்கிறார். மர்மயோகி படம் வெளியான போது இரண்டாவது முறையாக திருப்பதி போய் வந்ததை எம்ஜிஆரை கூறியிருக்கிறார்.
துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு பின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது அவரது நண்பரும் தீவிர முருக பக்தருமான சாண்டோ சின்னப்பதேவர் தினமும் கோயிலில் எம்ஜிஆர் பெயருக்கு அர்ச்சனை செய்து மருத்துவமனை சென்று பிரசாதம் கொடுப்பார். பின்னர் குணமாகி விவசாயி படப்பிடிப்பின் போது மருதமலை சென்று முருகன் கோயிலில் சின்னப்பதேவரால் அமைக்கப்பட்டிருந்த மின்விளக்கு வசதியையும் எம்ஜிஆர் தொடங்கி வைத்தார். தனிப்பிறவி படத்தில் ஜெயலலிதா பாடி நடிக்கும் காட்சியில் எம்ஜிஆர் முருகன் வேடத்தில் தோன்றுவார். அது ஜெயலலிதா காணும் கனவு காட்சி. உழைக்கும் கரங்கள் படத்தில் சிலை திருட்டு தடுப்பதற்காக சிவன் போல வேடம் அணிந்து வந்து வில்லன்களை விரட்டுவார். பொம்மை இதழின் 2வது ஆண்டு மலருக்காக எம்ஜிஆரை ஜெயலலிதா அவர்கள் பேட்டி கண்டார். அந்த பேட்டியில் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா என்ற ஜெயலலிதாவின் கேள்விக்கு கொஞ்சமும் தயங்காமல் நிச்சயமாக உண்டு என்று எம்ஜிஆர் பதிலளித்தார். தனது கடவுள் நம்பிக்கையை அவர் மூடி மறைத்ததே இல்லை. அதற்காக பரிவாரங்கள் புடைசூழ சகல மரியாதைகளுடன் ஆர்ப்பாட்டமாக அவர் கோயில்களுக்கு சென்றதில்லை. பின்னாளில் படப்பிடிப்புக்காக கர்நாடகா சென்றிருந்த போது இயக்குனர் சங்கர் அவரை கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். அதன் பிறகு பலமுறை மூகாம்பிகை கோயிலுக்கு போய் தரிசித்திருக்கிறார். மூகாம்பிகை வடிவில் என் தாயாரை பார்க்கிறேன் என்று எம்ஜிஆர் அடிக்கடி கூறுவாராம். தனது தலைவரான அண்ணாவுக்கு தலைவராக விளங்கிய தந்தை பெரியார் மீது எம்ஜிஆருக்கு மிகுந்த மதிப்பு உண்டு. 1978 முதல் 79 எம்ஜிஆர் ஆட்சியில் பெரியார் நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெரியார் நினைவுத்தூண் எழுப்பப்பட்டது. பெரியாரின் பொன்மொழிகள் நூல் வடிவில் கொண்டு வரப்பட்டன. அவரது வாழ்க்கை வரலாறு மாவட்ட தலைநகரங்களில் ஒளிக்காட்சியாக நடத்தப்பட்டது. பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை எம்ஜிஆர் அமல்படுத்தினார். 1979ஆம் ஆண்டு பெரியார் பிறந்த நாளில் ஈரோட்டை தலைநகராக கொண்டு பெரியார் மாவட்டத்தை உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். இருவருக்குமே டிசம்பர் 24ஆம் தேதிதான் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. எம்ஜிஆர் நடித்த நம் நாடு படத்துக்காக ஆனந்த விகடன் இதழில் அவரது சிறப்பு பேட்டி வெளியானது. அந்த பேட்டியில் எம்ஜிஆரின் கருத்துக்கள் கடவுள் நம்பிக்கை பற்றிய அவரது தெளிவான சிந்தனையை காட்டியது. அந்த பேட்டியில் பக்தி பரிசுத்தமானது, பக்தன் பரிசுத்தமானவன். முன்பெல்லாம் மக்கள் கடவுளை தங்கள் மனதில் வைத்திருந்தார்கள். இப்போதோ கடவுள் கோயில்களில் இருப்பதாகத்தான் நினைக்கிறார்கள். இதனால்தான் பிரச்சனைகளே வந்தன என்று எம்ஜிஆர் கூறியிருக்கிறார்.
1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் முதல்வரானதும் வித்தியாசமான முறையில் பொம்மை இதழுக்காக அவரை நடிகை லதா பேட்டி கண்டார். காஞ்சி பெரியவரை சமீபத்தில் தரிசித்து பேசினீர்களே என்று லதா அவர்கள் கேட்டார்களாம். அதற்கு பதிலளித்த எம்ஜிஆர் அவர்கள், ஒரு நல்ல துறவியை, பற்றில்லாத மனதினரை, பிறருக்காக வாழ்வதே மாந்தர் கடமை என்ற தத்துவத்தின் ஒட்டுமொத்த உருவமாக காட்சியளித்த ஒரு பெரியவரை நான் கண்டேன் என்று பரமாச்சாரியாரை பற்றி கூறினாராம். எம்ஜிஆர் ஒருபோதும் தன்னை நாத்திகராக காட்டிக்கொண்டதில்லை. எல்லாரையும் தன் சொந்தங்களாக கருதிய எம்ஜிஆர் தான் நடித்த தொழிலாளி படத்தில் அவர் பாடி நடித்த அருமையான பாடல் ஒன்றை கூறுகிறேன். ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி என்று பாடியிருப்பார். அது எவ்வளவு அற்புதமான வரிகள் என்று அதை கேட்டவர்களுக்குத்தான் புரியும்.